என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்று உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மாவிற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி என்னவென்று கேட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பாவேன். என் குழந்தையே, இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் இந்த தாயோடு விடிந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட பொழுதல்லவா? என்னுடைய வார்த்தைகளை விடிந்ததும் கேட்கின்ற பிள்ளைகள் முதலாவதாக தன்னுடைய மனதில் இருக்கின்ற தீய விஷயங்களை வெளியே எறிந்து விடுவார்கள். தனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று காணத் தொடங்குவார்கள். நாம் எதற்காக இப்படி இருக்கின்றோம் என்ற கேள்விக்கு உனக்கு தானாகவே பதில் கிடைத்துவிடும். உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று புரியாமல் நீ இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னுடைய மனக்குழப்பத்தை போக்கி உனக்கு கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று சொல்லி கொடுத்திட நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என் நேரமும் போராட்ட களமாகத்தான் இந்த வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பது விதியானால் அந்த விதியை மாற்ற உன்னால் முடியும். போராட வேண்டியது கட்டாயம்தான். ஆனால் எப்பொழுதும் போராட்டம் ஒன்றே இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதற்கு பின்னால் உனக்கான தெளிவு என்றோ கிடைத்திருக்க வேண்டும். நீ அதையெல்லாம் இன்னமும் பெறவில்லை என்றால் இனியும் அதற்காக போராடி கொண்டிருக்காதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நம்முடைய எண்ணங்களின்படியும் நம்முடைய செயல்களின்படியும் இந்த வாழ்க்கை நமக்கு விரும்பியதை எல்லாம் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாரும் உன் வாழ்க்கையை இடையில் நின்று கெடுப்பதோ, யாரும் உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கு எதையும் கிடைக்க விடாமல் செய்வதோ செய்தார்களேயானால் அதற்காகவெல்லாம் கலங்காதே. அப்படி ஒருவர் செய்து ஒரு பொருள் உனக்கு கிடைக்காமல் போகிறது அல்லது ஒரு உறவு உன்னை விட்டு செல்கிறது என்றால் அதற்காக கலங்காதே. மற்றவர்களின் பேச்சை கேட்டோ மற்றவர்களினுடைய எண்ணங்களுக்கு கட்டுப்பட்டோ ஒன்று நமக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் அது நமக்கு கிடைக்காமல் இருப்பதே நல்லது என்று தெரிந்து கொள். ஏனென்றால் நாளை அது உன் கைக்கு வந்த பிறகு எப்படி வேண்டுமானாலும் அதன் குணநலன்கள் மாறலாம். எப்பொழுதும் ஒரே போல எண்ணம் கொண்டவர்களை நம் வாழ்க்கையில் நம்மோடு வைத்திருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற் போல சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்கின்ற மனிதர்கள் உனக்கு என்றுமே கஷ்டத்தை மட்டுமே நிரந்தரமாக கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீயாக நீ இருக்கிறாய் என்பதற்காக மற்றவர்களிடமும் அதையே எதிர்பார்த்தால் முடியுமா? பச்சோந்தி போல தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்கின்ற மனிதர்களிடத்தில் நியாயத்தை எதிர்பார்த்தால் அது உனக்கு கிடைக்குமா? என் குழந்தையே, யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து நிற்காதே. இவர்களிடம் எதிர்பார்த்து நீ இத்தனை காலம் ஏமாந்தது எல்லாம் போதும். இனியும் ஏமாறத் துணியாமல் இந்த பொழுதை உனக்கு விடிந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட பொழுதாக ஏற்றுக்கொண்டு இன்று நீ செய்கின்ற எல்லா செயல்களிலும் உன்னுடைய கவனத்தை சரியாக வைத்திரு. ஆயிரம் இடைஞ்சல்கள் வரும், ஆயிரம் இன்னல்கள் வரும். வேண்டும் என்றே உன்னை சோதிக்க பல தடங்கல்கள் வரும். அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வருவதுதான் இந்த வாழ்க்கை என்பதனை புரிந்து கொள். அம்மா உனக்கு எப்பொழுதுமே சொல்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிலிருந்து மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கு இதிலிருந்து ஏதோ ஒன்று விரைவாக உன் வாழ்க்கையை மாற்ற இருக்கிறது என்பதற்காகத்தான். ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை விரைவாக நல்வழிப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதற்காகத்தான். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ சுறுசுறுப்பாகவும் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கியும் உன்னுடைய பயணத்தை தொடரும் பொழுது இவை அத்தனையிலும் உனக்கு வேண்டியது எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, கிடைத்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள தெரிந்தால் மட்டுமே அவர்களுக்கு அதன் சுவாரஸ்யம் என்னவென்று தெரியும். தன் கையில் கிடைத்தது பொக்கிஷம் என்று தெரியாமல் அதை தூக்கி வீச தெரிந்தவர்களிடம் கெஞ்சியும் எந்த பலனும் இல்லை, நீ மிஞ்சியும் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். இருப்பதை வைத்து நீயும் வாழ கற்றுக்கொள். என் குழந்தையே, சரியான விஷயங்களாக இருந்திருந்தால் அது எப்பொழுதும் உன்னுடையதாகவே இருந்திருக்கும். இப்பொழுது உன்னை விட்டு செல்ல நினைக்கிறது, உனக்கு முக்கியத்துவம் கொடுக்க தயாராக இல்லை என்றால் அதனை ஒருபோதும் என் பிள்ளை நீ உன் கைக்குள் வைத்திருக்க எண்ணி உன்னுடைய நிம்மதியை தொலைத்து விடாதே. என் குழந்தையே, எல்லோருக்குமே தனிப்பட்ட மனது, எல்லோருக்கும் தனிப்பட்ட எண்ணங்கள். இப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கை துணை என்ற ஒன்று மட்டும் சேரும் பொழுது இந்த எண்ணங்கள் அத்தனையும் ஒரே எண்ணங்களாக மாறும். ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட கருத்துக்கள் இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசி எந்த ஒரு முடிவையும் எடுக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கும். ஒருவர் தவறு செய்தவராக இருந்தாலும் கூட இன்னொருவர் அவரை அரவணைத்து அந்த இடத்தில் நல்லபடியாக நிலைக்க வைப்பார்கள். இப்படித்தான் இந்த விஷயங்கள் நடக்க வேண்டும். வாழ்க்கை துணையான பிறகும் என் பாதை வேறு உன் பாதை வேறு என்று சொல்லும் பொழுது அந்த பாதைதான் பாதியிலேயே துண்டிக்கப்படுகிறதே தவிர மற்றபடி எல்லோருடைய வாழ்க்கையும் இப்படியெல்லாம் முடிந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எல்லா நாளும் நான் உன்னோடு வருகின்ற நேரங்கள், நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணங்கள் என்று ஒவ்வொரு நொடியிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நீ எப்பொழுதும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுப்பதில் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிரு. உனக்கான சந்தோஷங்களை நிச்சயமாக நீ மீண்டும் பெறுவதில் எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்த தெய்வத்திற்கு முதலில் நன்றி சொல்ல பழகு. எப்பொழுதுமே நன்றியும் மன்னிப்பும் கேட்பதற்கு தயங்கக்கூடாது. உனக்கு ஒருவர் உதவி செய்தால் அவருக்கு நன்றி சொல்ல நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. அதே நேரத்தில் நீ ஒரு தவறு செய்து விட்டால் நிச்சயமாக அந்த இடத்தில் மன்னிப்பு கேட்க ஒரு நொடி பொழுது கூட யோசிக்காதே. மனதளவில் இதையெல்லாம் சரியாக செய்கின்றவர்கள், தன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இதையெல்லாம் சரியாக செய்கின்றவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை சாதித்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிறைவாக அடைந்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. என்னை எதை செய்ய இந்த வாழ்க்கை வைத்தாலும் அதில் நான் திறமையாக செயல்படுவேன் என்று சொல்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இன்னல்களையும் இடர்களையும் கடந்து, எப்பேற்பட்ட சோதனைகளையும் கடந்து தான் ஆசைப்பட்ட இலக்கை அடைந்து என்னாலும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராக இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய அன்பு பிள்ளையாக நீ வலம் வர வேண்டும். இந்த வராகி உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்த பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்த பொழுதும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை கலங்காமல், அதையெல்லாம் சிந்தித்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல், உனக்காக என்னாலும் உடன் வருகின்ற இந்த தாய் உன்னை வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறாள் என்பதனை மறக்காதே. நான் எப்பொழுதும் உனக்காக உன்னுடைய வீட்டில் காத்து நிற்கின்றேன். எப்பொழுது உன்னுடைய மனது என்னை நோக்கி வரும், எப்பொழுது உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் தேவையற்ற விஷயங்களை கடந்து தேவையான என்னை நோக்கி வரும் என்று சொல்லி உன் அம்மா நானும் காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையை, என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை பல கஷ்டங்கள் வந்த பொழுதிலும் கூட தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிடித்தம் உன்னை இன்னமும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிலருக்கு அவர்களினுடைய குழந்தைகள், ஒரு சிலருக்கு தன்னுடைய வம்சத்தினுடைய எதிர்காலம் என்று ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களை அந்த இடத்தில் வாழச் சொல்லி கட்டாயப்படுத்துகின்றது. யாருமே இங்கு தனக்காக வாழ்ந்ததாக நானும் காணவில்லை. ஆனால் என் குழந்தை, நீயாவது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீயாவது உன் தாயானவள் சொல்வது போல உனக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் வாழத் தொடங்கு. நீ எப்படி உன் எதிர்காலத்தை நோக்கிய பயத்தோடு சுற்றித் திரிகிறாயோ அப்பொழுது நிகழ்காலத்தில் இருக்கின்ற சந்தோஷம் எதுவுமே உன் கண்களை மறைத்து விடுகின்றது. இந்த நிகழ்காலத்தில் எந்த சந்தோஷமும் உனக்கு உறுதியாக கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. உன்னோடு நான் எதையும் எதிர்பார்த்து உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் உனக்கே உனக்கென கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற உன்னதமான அன்பினை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அம்மா சொல்வது போலத்தான், தனக்கு கிடைப்பதை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்றால் வாழ்க்கை முழுமைக்கும் தனியாக நின்று கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆரம்பத்தில் அந்த வாழ்க்கை மிகவும் பிடித்ததாக இருக்கும். ஆரம்பத்தில் அதுவே நமக்கு தொடர்ந்தால் சந்தோஷமாக இருக்குமே என்று தோன்ற வைக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த தனிமை உன்னை பாடாய்படுத்தி எடுக்கும். அப்பொழுது இந்த வாழ்க்கையை தொலைத்ததற்காக நிச்சயமாக மனம் வருத்துகின்ற நிலை வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் தெய்வம் பார்த்து பார்த்துதான் உனக்கு கொடுத்திருக்கிறது. அதை தக்க வைப்பதும் அதை விட்டு நிற்பதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. என் குழந்தையே, எல்லோருக்கும் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பது போலத்தான் யார் பொறுமையையும் சோதித்து விட நினைக்காதே. யாருடைய பொறுமைக்கும் சோதனை விளைவிக்கும் விதமாக ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை முழுமைக்குமே நீ கண்ணீரையும் கவலைகளையுமே தூக்கி சுமக்க வேண்டிய நிலை வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாறி இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கு மாற்றங்களைக் கண்டு என் நேரமும் உனக்கு வேண்டிய விஷயங்களை மன உறுதியோடு பெற்றுக்கொண்டு நீ மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்தும்படி அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, சுற்றி இருப்பவர்களுக்காக அவர்கள் உன்னை வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதற்காக எந்த ஒரு நல்லதையும் நீ இழந்து விடாதே. மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டுத்தான் ஒரு உயிருக்கு நீ மதிப்பு கொடுப்பாய் என்றால் அது அந்த உயிருக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக நீ இருப்பதே வீணாகி போய்விடும். யாருடைய அன்பிற்கும் மதிப்பு கொடுக்க தெரிந்தால் அந்த அன்பு கடைசி வரையிலும் உன்னோடு பயணித்து உன் வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த நிலை தாண்டி இந்த சூழ்நிலைகளை கடந்து உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் பேரானந்தம் பட்டுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை கட்டுப்பட்டு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு தெளிவான மாற்றங்களை கொடுக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவானாலும் ஏதுவானாலும் இதையெல்லாம் உனக்கு சரியானபடி புரிதலோடு நான் கொண்டு வந்து நிறுத்துகின்ற இந்த நாள் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் விடியல் அல்லவா? இன்று ஆடி பூர தரிசனம், அது மட்டுமல்ல, இன்று சதுர்த்தி நாள், அதுவும் நாக சதுர்த்தி நாள். ஆடி மாதத்தில் அல்லது ஆவணி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தி நாக சதுர்த்தியாக கொண்டாடப்படுகின்றதல்லவா? அதுவும் இன்று ஆடி பூர அலங்காரத்தில் நீ அம்மனை கண்டால் நிச்சயமாக இதைவிட மிகப்பெரிய பாக்கியம் வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைப்பவர்கள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக சற்று விலக்கு கொடுத்துவிட்டு ஒதுங்கி நின்று உன் வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். யாருக்கும் பாரமாக இருக்காதே. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு இடைஞ்சல்களையும் நீ கொடுக்காதே. அவரவர்களுக்கு என்று பட்டால் புரியும் என்று சொல்வது போலத்தான் உன்னுடைய அருமை புரியாதவர்கள் புரிந்த பிறகு நிச்சயமாக வாழ்க்கையின் ஓரத்தில் நின்று உன்னை வேடிக்கை மட்டுமே பார்க்கக்கூடிய நிலை வரும் என்பதனை நீ புரிந்து கொள். நம்முடைய எந்த அன்பிற்கும் எந்த பாசத்திற்கும் மதிப்பு கிடைக்காத இடத்தில் ஏங்கி தவிக்காதே. அது எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் புதிய பாதையை நீ தேர்ந்தெடு. யாரிடமும் கெஞ்சி நின்று, யாரிடமும் நீ எப்பொழுதுமே உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி நின்று உன்னுடைய தன்மானத்தை ஒருபோதும் இழந்து விடாதே. எல்லாமும் ஒரு நாள் சரியான பாடத்தை கொடுக்கும் பொழுது வாழ்க்கை என்றால் என்னவென்று அவர்களுக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வ நீ கஷ்டத்தில் இருந்தாலும் இனியும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே உன்னை வாழ வைக்கும். அவ நம்பிக்கை வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்திலிருந்து பறிக்கும். சுறுசுறுப்பாக என் பிள்ளை வஜ்ரகோஷம் என்று சொல்லி இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. வாரத்தின் தொடக்க நாள் உன் வாழ்க்கையின் வெற்றிகரமான நாளாக மாறட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.